வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் மூவாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் சிக்கியிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிரடியாக முடக்கியிருக்காங்க. இந்த மூவாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருளும் யாருக்கு சொந்தமானது? அமைச்சர் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் இந்த மூவாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை வைத்தவர்கள் யார் யார்? இந்த போதைப் பொருளுக்கும் அமைச்சர் உதயநிதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்ன்றதை தெளி தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சற்று முன்பு மூவாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருளானது தற்போது அமைச்சர் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் சிக்கியிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிரடியாக சோதனை மேற்கொண்டு இந்த மூவாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருளை முடக்கியிருக்காங்க. அதிரடியாக இந்த மூவாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருளை அங்கே வைத்திருந்தது அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவலின் கிடைத்திருந்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டிருந்தாங்க. இந்த சோதனையில் தான் இந்த மூவாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருள் சிக்கியிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த மூவாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் யாருக்கு சொந்தமானது, உங்களுடைய அதாவது அமைச்சர் கொச்சி பண்ணை வீட்டில் உங்களுடைய பண்ணை வீட்டில் எப்படி வந்தது, இது யாருக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை கேள்வி மேலே கேள்வி சரமாரியாக கேட்டுட்ருக்காங்க. ஒரு கட்டத்தில் அமைச்சர் உதய உதயநிதி அவர்கள் தற்போது இந்த மூவாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருளும் கடத்தல் மன்னன், அதாவது போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடையது தான் என்பது என்று அமலாக்கத்துறையிடம் ஒப்புக்கொண்டு விட்டார். இருந்தாலும் அமைச்சர் உதயநிதியை தற்போது கைது செய்வதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது மக்களே. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருளும் தற்போது அவருடைய கொச்சி பண்ணை வீட்டில் தான் இருந்திருக்கிறது. அதனால் அவர்தான் பொறுப்பு. அதனால் அவரை கைது செய்வதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த தகவலை கேட்டறிந்த முதல்வர் ஸ்டாலின் தற்போது பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதற்கு முன்னாடியே திமுக இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களும் மூத்த அமைச்சர்களும் பல சர்ச்சைகளில் சிக்கி சின்ன பின்னமாக ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அந்த வரிசையில் தற்போது இவரும் சிக்கியிருக்கிறார். அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். Thank you.